ஹலோ ஹாபிஸ், எக்ஸ்பிரஸ் ELRS டிரான்ஸ்மிட்டரையும் எக்ஸ்பிரஸ் ELRS ரிசீவரையும் எப்படி பைண்ட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ELRS பற்றி ப்ரீஃபாக லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். ELRSனா எக்ஸ்பிரஸ் லாங் ரேஞ்ச் சிஸ்டம். இது வந்து ஓப்பன் சோர்ஸ் ப்ரோட்டோகால். நிறைய கம்பெனிஸ் இந்த ELRS ப்ரோட்டோகாலோட டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர் இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு வைட் ரேஞ்ச் ஆஃப் டிரான்ஸ்மிட்டரும் ரிசீவரும் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாகவே கிடைக்குது. அதே மாதிரி நீங்கள் பிராண்டும் ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் radiomaster டிரான்ஸ்மிட்டர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வேறு பிராண்ட் ரிசீவர் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ELRS இருந்தால் போதும், எந்த ஒரு பிராண்டோட ரேடியோவும் எந்த ஒரு பிராண்டோட ரிசீவர் கூடயும் பைண்ட் ஆகிடும். அதனால் பிராண்டு பிரச்சனையே கிடையாது. 2.4 ஜிகாஹெர்ட்ஸா இல்லை 915 மெகா ஹெர்ட்ஸான்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா 2.4 gigahertz transmitter 2.4 gigahertz receiver கூட மட்டும்தான் பைண்ட் ஆகும். அதே மாதிரி 915 megahertz transmitter 915 megahertz ELRS receiver கூட மட்டும்தான் பைண்ட் ஆகும். 915 மெகாஹெர்ட்ஸில் டிரான்ஸ்மிட்டர் இல்லை, ஆனால் டிரான்ஸ்மிட்டர் மாடுல்ஸ் இருக்குது. நான் வச்சுருக்கேன் இல்லையா பேண்டிட் நேனோ மாடுலு, அதே மாதிரி மாடுல்ஸ் இருக்குது. அதனால் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறது ELRS 2.4 ஜிகாஹெர்ட்ஸா இல்லை ELRS 915 மெகாஹெர்ட்ஸா மட்டும் பார்த்தா போதும். டிரான்ஸ்மிட்டரையும் ரிசீவரையும் பைண்ட் பண்ணுறதுக்கு எதுக்கு சில காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஓல்டு மாடல் டிரான்ஸ்மிட்டரில் பார்த்தீங்கன்னா பைண்டிங் மோட் பட்டன் இருக்கும். ரிசீவர்லையும் பார்த்தீங்கன்னா பைண்டிங் பட்டன் இருக்கும். ரெண்டையுமே பைண்டிங் மோடில் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆகிடும். ஆனால் இந்த எக்ஸ்பிரஸ் ELRS டிரான்ஸ்மிட்டரில் பார்த்தீங்கன்னா பைண்டிங் பட்டன்ஸ் இருக்காது. அது எதுக்குன்னா உங்களை தவிர வேற யாராவது ஈஸியாக பைண்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக. அது மட்டும் இல்லாமல் இதில் ரன் ஆகிற ஃபர்ம்வேர் வெர்ஷன்ஸ் இருக்குது. பழைய மாடல் டிரான்ஸ்மிட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபர்ம்வேர் அப்டேட் எல்லாமே நீங்கள் பண்ண முடியாது. இப்போ வர டிரான்ஸ்மிட்டரில் நீங்கள் அடிக்கடி ஃபர்ம்வேர் அப்டேட்ஸ் பண்ணிக்கலாம். அதனால லேட்டஸ்ட்டாக ஏதாவது டெக்னாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்தாலும் அதை நீங்கள் உங்கள் டிரான்ஸ்மிட்டர்லேயும் ரிசீவர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் டிரான்ஸ்மிட்டர்லையும் ரிசீவர்லையும் ஒரே ஃபர்ம்வேர் வெர்ஷன் இருந்தால் மட்டும்தான் ரெண்டுமே பைண்ட் ஆகும். அதனால வாங்கின உடனே நீங்கள் டிரான்ஸ்மிட்டர்லையும் ரிசீவர்லையும் சேர்த்து ஃபர்ம்வேரை ஃப்ளாஷ் பண்ணணும். இந்த ஃபர்ம்வேர் ஃப்ளாஷ் பண்ணுறதுக்கு 3 மெத்தட் இருக்குது. ஃபர்ஸ்ட் பீட்டா ஃப்ளைட் மூலியமாகவே நீங்கள் ஃபர்ம்வேர் ஃப்ளாஷ் பண்ணலாம். ரெண்டாவது USB மூலயமா பண்ணலாம். மூணாவது ஒய்ஃபை மூலயமா பண்ணலாம். இந்த 3 மெத்தடில் ஃபர்ஸ்ட் இருக்கிற பீட்டா ஃப்ளைட் மெத்தடை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மெத்தடு. அந்த மெத்தடில் நீங்கள் கோடிங்கில் சில சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி சால்ட்ரிங்லேயும் கிராஸ் சால்ட்ரிங்ஸ் சில இது பண்ண வேண்டியிருக்கும். ரெண்டாவது மெத்தட் என்னென்னா USB மூலயமா அப்டேட் பண்ணுறது. யூஎஸ்பியில் டிரான்ஸ்மிட்டரில் நீங்கள் ஃபர்ம்வேர் அப்டேட் பண்ணிக்கலாம். ஆனால் ரிசீவரில் USB மூலியமாக பண்ண முடியாது. ஸோ கடைசி ஆப்ஷனாக ஒய்ஃபை. உங்கள் ELRS டிரான்ஸ்மிட்டர்லையும் சரி ரிசீவர்லையும் சரி ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட் இருக்கும். இந்த ஹாட்ஸ்பாட் மூலிமா உங்கள் சிஸ்டமில் இருக்கிற ஒய்ஃபையை கனெக்ட் பண்ணி நீங்கள் ஃபர்ம்வேர் அப்டேட் பண்ணிக்கலாம்.
இந்த ப்ராசஸ் ஃபுல்லாக நீங்கள் பிசிலேயோ இல்லை லேப்டாப்லேயோ தான் பண்ண முடியும். உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு பின் ஃபைல் தேவைப்படும். பிசியில் ELRS கான்ஃபிகரேட்டர் ஆப்ல இருந்து தான் டவுன்லோட் பண்ண முடியும். அதனால் இதை பிசிலேயே பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் expresslrs.orgன்ற வெப்சைட் போய்க்கோங்க. அதில் டவுன்லோட் கான்ஃபிகரேட்டர் கொடுத்தீங்கன்னா கிட் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அது கீழே வந்தீங்கன்னா அசட்ஸ் இருக்கும். இதில் உங்கள் சிஸ்டமுக்கு தகுந்த மாதிரி இன்ஸ்டலேஷன் ஃபைல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் விண்டோஸ் வச்சிருக்கிறதுனால EXE file download பண்ணிக்கிறேன். அப்புறம் அந்த ஃபைல் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.
இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ரிலீசஸில் இருக்கிறதுலே லேட்டஸ்ட் வெர்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் டார்கெட் டிவைஸ் கேட்கும். அந்த டார்கெட் டிவைஸில் உங்கள் டிரான்ஸ்மிட்டரோட மேனுஃபேக்சரர் பேரை செலக்ட் பண்ணுங்க. நான் radiomaster TX12ன்றதுனால radiomaster 2.4 GHz select பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் டிவைசஸில் உங்கள் டிவைஸோட மாடலை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ளாஷிங் மெத்தட் ஒய்ஃபை கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் டவுன்லோடு LUA script அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ LUA file அப்படின்னு ஒன்று டவுன்லோட் ஆகும். அதை ஒரு ஃபோல்டர் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் டிரான்ஸ்மிட்டரில் மேலே இருக்கிற USB போர்ட்டில் USB கேபிளை கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதில் USB ஸ்டோரேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் டிரான்ஸ்மிட்டரோட ஃபோல்டர் USB டிரைவ்னு வந்திருக்கும். அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்ற ஃபோல்டரை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் டூல்ஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த டூல்ஸில் இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருக்கிற LUA file அதை காப்பி பண்ணிக்கோங்க. ரீப்ளேஸ் கேட்கும், ஏன்னா ஆல்ரெடி ஒரு வெர்ஷன் இருக்கும். இப்போ நீங்கள் லேட்டஸ்டான வெர்ஷனை ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் டிரான்ஸ்மிட்டரில் மாடல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பேஜ் ரைட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா செட்டப் ஓப்பன் ஆகும். இந்த செட்டப்பில் இன்டர்னல் RF அப்படின்ற ஆப்ஷனை ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த இன்டர்னல் RF mode ஆஃபில் இருக்கும். அதை ஆன் பண்ணி வீலை ரொட்டேட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் CRSFனு அப்பியர் ஆகும். அந்த ஆப்ஷன் அப்படியே விட்டுட்டு ரிட்டர்ன் வந்துடுங்க. இப்போ சிஸ்டம் பட்டனை கிளிக் பண்ணி எக்ஸ்பிரஸ் LRS அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செலக்ட் பண்ண உடனே சில மெனூஸ் எல்லாம் லோடிங் ஆகும். இப்போ லோட் ஆகிற ஸ்கிரிப்ட் தான் இப்போ நீங்கள் ரீசெண்டாக காப்பி பண்ண LUA script. Load ஆகி முடிச்சதுக்கப்புறம் அந்த மெனு ஸ்க்ரோல் பண்ணி ஒய்ஃபை கனெக்டிவிட்டி வாங்க. அதை கிளிக் பண்ணி எனேபிள் ஒய்ஃபை கொடுத்துக்கோங்க. ஒய்ஃபை ரன்னிங்னு வரும். இந்த பேஜை அப்படியே விட்டுருங்க, எக்ஸிட் பண்ணாதீங்க. இப்போ உங்கள் சிஸ்டமில் ஒய்ஃபை ஓப்பன் பண்ணீங்கன்னா எக்ஸ்பிரஸ் LRS TX அப்படின்ற ஆப்ஷனே இருக்கும். அதை கிளிக் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு வந்து ஸ்மால் லெட்டர்ஸில் எக்ஸ்பிரஸ் LRS அதை என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் டிரான்ஸ்மிட்டர் சிஸ்டமோட கனெக்ட் ஆகிடும். இப்போ கான்ஃபிகரேட்டர் ஆப்பில் ரெகுலேட்டரி டொமைன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் டொமைன் ISM 2400 அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பைண்டிங் ஃப்ரேஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த பைண்டிங் ஃப்ரேஸில் ஏதாவது ஒரு வேர்டு இல்லை நம்பர்ஸ் நீங்கள் போட்டுக்கோங்க. அதே வேர்டை தான் நீங்கள் ரிசீவர் ஃப்ளாஷ் பண்ணுறப்பையும் போடணும். அந்த ரெண்டு வேர்டுமே ஒன்றா இருக்கும்போது உங்கள் டிரான்ஸ்மிட்டரும் ரிசீவரும் ஆட்டோமேட்டிக்காக பைண்ட் ஆகிடும். நான் ஹாபி கிங்னு போட்டுக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற ஆப்ஷன் எல்லாம் அப்படியே விட்டுட்டு ஃப்ளாஷ் கொடுத்துருங்க. இந்த ஃப்ளாஷிங் ப்ராசஸ் கொஞ்சம் நேரத்துக்கு ரன் ஆகும். அதுக்கப்புறம் சக்ஸஸ்னு வந்துடும். இப்போ நான் ரிசீவரையும் ஃப்ளைட் கண்ட்ரோலையும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ரிசீவரில் இருக்கிற TX flight கண்ட்ரோலரில் RXல கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரிசீவரில் இருக்கிற RXஐ ஃப்ளைட் கண்ட்ரோலரில் TXல கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் குவாடை பவர் பண்ணிங்கன்னா ரிசீவர் ஆன் ஆகிடும். அதில் இருக்கிற லைட்டு ஃபஸ்ட்டு ஸ்லோவாக பிளிங்க் ஆகும். அது பைண்டிங் மூடில் இருக்குன்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப ஸ்பீடாக ஃப்ளாஷ் ஆகும். அப்போ ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட் ஆன் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்கள் சிஸ்டமில் ஒய்ஃபை கனெக்ஷன் போனீங்கன்னா எக்ஸ்பிரஸ் LRS RX appear ஆகும். சேம் எக்ஸ்பிரஸ் LRS password கொடுத்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கான்ஃபிகரேட்டர் ஆப்பில் ஒய்ஃபை டிவைசஸில் RX வந்துடும். இப்போ டிவைஸில் உங்கள் ரிசீவரோட மாடலை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் radiomaster RP1 select பண்ணியிருக்கேன். மீதி எல்லா செட்டிங்கும் அப்படியே விட்டுருங்க. பைண்டிங் ஃப்ரேஸையும் அப்படியே விட்டுருங்க. இப்போ அகைன் ஃப்ளாஷ் கொடுத்தீங்கன்னா உங்கள் ரிசீவரில் இருக்க ஃபர்ம்வேர் ஃப்ளாஷ் ஆகும். கொஞ்ச நேரம் கழிச்சு சக்ஸஸ்னு வரும். இதோட ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் அந்த கோடை ஆன் பண்ணுறேன், என்ன ஆகுதுன்னு பாருங்கள். உங்கள் டிரான்ஸ்மிட்டரில் டவர் சிம்பிள் காட்டும். அப்படின்னா ரிசீவரும் டிரான்ஸ்மிட்டரும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஸோ கைஸ், இப்போது ELRS டிரான்ஸ்மிட்டரையும் ரிசீவரையும் பைண்ட் பண்ணுறது எவ்வளோ ஈஸின்னு பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. அதே மாதிரி வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் லைக் போடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டீங்க. நீங்கள் பார்க்குற வீடியோ லைக் போட்டால் தான் நான் நிறையா கற்றுக்கிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க. சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களெல்லாம் மீட் பண்ணுறேன். பாய்.